அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது எப்படி சார் படிக்கலாம், இல்லை எவ்வளோ மாதத்துக்கு படிக்கணும் அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகத்துக்கான ஒரு பதில் தான் இந்த வீடியோ. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது எந்த ஆங்கிளில் படிக்கலாம், அது எந்த அளவுக்கு முக்கியம், இல்லை டெய்லியும் படிக்கணுமா, இல்லை மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸாக படிக்கணுமா, இல்லை எப்பப்போ படிக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த இருக்கக்கூடிய விவரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற இந்த நடப்பு நிகழ்வை படிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு நாலு பாயிண்ட் கொடுக்குறேன். இந்த நாலு பாயிண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பாயிண்ட். சரிங்களா? அதை தாண்டி இந்த வீடியோவுடைய கடைசியில் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு முக்கியமாக முக்கியம் இல்லையா, அது எப்படி படிக்கணும் படிக்கக்கூடாதுங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது இங்கே நிறைய பேர் பண்ணுற ஒரு சின்ன ஒரு தப்பு அதில் என்ன இருக்குது அப்படின்னா, அதை சின்ன தப்புன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சின்ன தப்பால் தான் ஒரு பெரிய விஷயம் மாறிடும். ஸோ அதனால தான் அந்த சின்ன தப்புன்னு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, மந்த்லி பிடிஎஃப் அப்படிங்கிற கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய பேர் படிப்பாங்க. அதாவது எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இல்லாட்டி ஒரு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மந்த்லி பிடிஎஃப் படிப்பாங்க. மந்த்லி அப்படிங்கிற கரண்ட் அஃபேர்ஸை படிக்கிறது நல்ல விஷயம்தான், அது எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் அதை நீங்கள் படிக்கும் போது ஒரு விஷயத்தில் முக்கியமான கவனமாக இருக்கணும். என்ன கவனம் அப்படின்னா, இப்போது நீங்கள் ஜனவரி மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஜனவரி மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸை மொத்தமாக உங்கள்கிட்ட ஒரு ஐம்பது பேஜ் இருக்குது. சரிங்களா? ஒரு ஐம்பது பேஜ் இருக்குது. ஐம்பது பேஜ் இருக்கிற ஜனவரி மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் படிக்கிறீங்க. ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ஜனவரி மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸை முடிச்சிட்டீங்க, ஃபெப்ரவரி முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸை நம்ம முழுசாக படிக்கும்போது என்ன தப்பு பண்ணிடுவோம்னா, இப்போ ஜனவரி மாதம் அந்த மந்த்துக்கு டோட்டலாக சேர்த்து டக்குன்னு நம்ம லாஸ்ட் நேரத்தில் மனப்பாடம் பண்ணிட்டோம், இல்லை ஏதோ ஒன்று இருக்கிற டேட்டாவை படிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா, அந்த ஜனவரியில் இப்போ அந்த ஐம்பது பேஜில் ஏதாவது குறிப்பிட்ட ஒரு கரண்ட் அஃபேர்ஸ், ஏதாவது ஒரு நிகழ்வு பற்றின ஒரு விஷயம் நீங்கள் ஜனவரி மாதம் ஒரு டேட்டா படிச்சிருப்பீங்க. இல்லை இப்போ யாருடைய நியமனமாவது எடுத்துக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சம்பவம், ஏதோ ஒரு நிகழ்வு, ஏதாவது திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணது, ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தை நீங்கள் அதில் குறிப்பிட்டு ஏதாவது ஒரு டேட்டாவை மட்டும் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஜனவரியில் படிச்சிருப்பீங்க. அந்த டேட்டாவில் மார்ச் மாதத்தில் ஒரு சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஜனவரி மாதம் நீங்கள் படித்த கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் ஒரு மாற்றம் நடந்திருக்கும் மார்ச் மாதம். இப்போ இந்த மார்ச் மாசத்தோட கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் எடுத்து படிக்கும்போது இந்த ஜனவரி மாதம் நீங்கள் படிச்சீங்களா ஒரு டேட்டா, அந்த டேட்டா சம்பந்தப்பட்ட விஷயம் ஒருவேளை இந்த மார்ச் மந்த் அப்படிங்கிற அந்த மாசத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் பிடிஎஃபாக படிக்கும்போது அதில் அது இடம்பெறாமல் போயிட்டு அப்படின்னா நீங்கள் ஒரு டே டேட்டாவை தப்பாக படித்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் எங்கே இருந்தாவது உங்களுக்கு ஒரு மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸை டக்குன்னு எடுக்கிறீங்க, டக்குன்னு படித்து முடிக்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஜனவரி பிப்ரவரி படித்து முடிச்சுட்டு மார்ச் மாதம் கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் படிக்கிறீங்க. இப்போ ஜனவரி மாதத்தில் நடந்த ஒரு நிகழ்வு சம்மந்தப்பட்ட அப்டேட்டு மார்ச்சில் நடந்திருக்கு. ஆனால் மார்ச் மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது அந்த டேட்டாவை நீங்கள் படிக்கிற பிடிஎஃப்ல ஒருவேளை மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஜனவரி மாதம் படித்த அந்த பழைய டேட்டாவை மட்டுமே நீங்கள் மனசில் வச்சிருப்பீங்க. எக்ஸாம்பிள் ஒருவேளை அதை கேட்டுட்டாங்க அப்படின்னா நீங்கள் பழைய டேட்டாவை ஆன்சர் பண்ணிடுவீங்க. சில இது வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். இப்படிலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஜனவரி மாதம், பிப்ரவரி, அந்த மார்ச், ஏப்ரல்னு படிக்கும்போது அதை வந்து மனப்பாடம் அப்படிங்கிறத பண்ணாமல் ஒரு ஒரு டேட்டா பார்க்கும்போது அந்த டேட்டா சம்மந்தப்பட்ட த்ரீ சிக்ஸ்டியே படிங்க. சரிங்களா? ஒரு ஏதாவது ஒரு விஷயம், ஒரு நிகழ்வு ப படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த நிகழ்வு சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் அடுத்தடுத்த மாதத்தில் நடந்திருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப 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 முக்கியம். அதனால இந்த மந்த்லி பிடிஎஃப் அப்படிங்கிறத படிக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அதை மனப்பாடம் பண்ணிடாதீங்க. ஒன்று, ரெண்டு, ஏன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் இன்னொன்று ஒரு விஷயம் இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸில் அதிக கொஸ்டின்ஸ் நம்ம கேட்க மாட்டாங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஸ்டின் வரைக்கும் நமக்கு கேட்க வாய்ப்புண்டு. அதனால ரொம்ப அழுத்தம் கொடுத்து நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் படிக்க வேண்டாம். ரொம்ப செலக்டடாக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். ஆனால் நீங்கள் படிக்கிற டேட்டா அப்டேட் என்னங்கிறத கரெக்டாக நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரிஞ்சுக்கணும். பழைய டேட்டாவை படிச்சுட்டு அதோடைய அப்டேட்டை எதையும் பார்க்காம அப்படியே போயிடாதீங்க. ஸோ மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத படிக்கும்பொழுது நான் என்ன சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் டேட்டா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்கிறேன், மந்த்லி டேட்டா படிக்கும்போதே எல்லா மாதத்துக்கும் படிக்கும்போது ஒரு மாதத்தில் ஒரு விஷயம் படிச்சிருந்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட மாற்றம் நிகழ்ந்திருக்கும் பொழுது அந்த மாற்றத்தையும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் பழைய டேட்டாவை படித்து வச்சிருப்பீங்க. சரிங்களா? அப்போ மந்த்லிங்கிறத படிக்கும்போது கரெக்டாக படிக்கணும். சில ஒவ்வொரு மாதத்தையும் படிக்கும்போது முந்தின மாதம் படித்ததோட அப்டேட் ஏதாவது அடுத்த மாதத்தில் இருந்துச்சுன்னா அதையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அடுத்தது பாருங்க, current affairs plus school book. Current affairs plus school புக்குனா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் இப்போ நீங்கள் எக்கனாமிக்ஸ் படிக்கிறீங்கன்னா படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்கூல் புக், இப்போ இந்த ஸ்கூல் புக்கில் ஜிஎஸ்டியை பற்றி நீங்கள் படிக்கிறீங்க, இல்லாட்டி வேறு ஏதாவது எக்கனாமிக்ஸ் சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயம். சரிங்களா? இப்போ ஜிஎஸ்டினா இப்போ ரீசெண்டாக அது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஜிஎஸ்டிலாம் நமக்கு ஒரு இப்போ அதாவது நமக்கு தெரிஞ்சு நடைமுறைக்கு வந்தது ஜிஎஸ்டி அப்படிங்கிறதெல்லாம். இப்போ இந்த ஜிஎஸ்டி பற்றி நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டா படிக்கிறீங்க, அது எந்த சட்ட திருத்தம் மூலமாக வந்துச்சு, அது எந்த ஆண்டு வந்துச்சு அப்படின்னு. அப்போ ஸ்கூல் புக்கில் படிக்கும்போது இந்த ஜிஎஸ்டி நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதே டேட்டா ஸ்கூல் புக்கில் படிக்கிற அந்த ஜிஎஸ்டியை பற்றின கரண்ட் அஃபேர்ஸும் என்னங்கிறத சேர்த்து படிச்சிடணும். இப்படி படிச்சிட்டிங்கன்னா ஸ்கூல் புக்கும் முடிஞ்சிடும், அது சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு முடிஞ்சிடும். அதாவது டாபிக் டாப்பிக்காக படிக்கும்போது இது எக்கனாமிக்ஸ் மட்டும்தானு கேட்டால் அப்படி இல்லை, இன்க்ளூடு ஜாகிரஃபியாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒன்று. இப்போ வந்து நீங்கள் வைக்கம் போராட்டம் படிக்கிறீங்க ஹிஸ்ட்ரியில். இப்போ வைக்கம் சம்மந்தப்பட்டு பெரியாருக்கு வந்து கேரளாவில் அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இப்போ பண்ணியிருக்காங்க. கேரளாவில் வைக்கம் நினைவாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அப்போ வைக்கம் போராட்டம் படிக்கும் பொழுது இப்போ ஸ்கூல் புக்கில் வைக்கம் போராட்டம் அப்படின்னு நீங்கள் படிக்கிறீங்கன்னா வைக்கம் வீரர் என்று பெரியார் அழைக்கப்படுவார். அப்போ வைக்கம் அந்த நினைவை பொறுத்து அதுக்காக சில விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு வைக்கம் அப்படிங்கிற இடத்துல. அப்போ அதை நீங்கள் சேர்த்து கரண்ட் அஃபேர்ஸில் படிச்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஸ்கூல் புக்கில் படிக்கிற ஒரு டேட்டா, அந்த டேட்டா சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத அப்படியே நீங்கள் படிக்கிற அந்த இடத்துலயே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நோட்டு போட்டிருக்கீங்க, அந்த நோட்டில் ஒரு ஸ்கூல் புக்கில் ஒரு நோட்ஸ் எடுத்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நோட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ வைக்கம் வீரர் அப்படிங்கிற இந்த வைக்கம் போராட்டம் இந்த இந்த கான்செப்ட் வருது. அப்போ இந்த வைக்கம் போராட்டம் எடுத்து படிக்கும்போது இதுக்கு பக்கத்தில் லைட்டாக அந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு ஒரு ஐடென்டி போட்டு இது சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ என்ன நடந்துச்சுங்கிறத நோட் பண்ணிடணும். இது மாதிரி எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் ஒரு டேட்டா ஸ்கூல் புக்கில் படிக்கும்போது அந்த ஸ்கூல் புக் டேட்டா சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக பாருங்க, current affairs plus full source அப்படின்னு ஒன்று எழுதியிருப்பேன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு சிஏஜி அப்படின்னு ஒருத்தர் வந்து இப்போ புதுசாக நியமிச்சிருக்காங்க. அந்த சிஏஜிங்கிற பதவிக்கு புதுசாக ஒரு நியமனம், இல்லாட்டி எலெக்ஷன் கமிஷனர் சொல்லலாம். சரிங்களா? சரிங்களா? எலெக்ஷன் கமிஷனர் சொல்லலாம். ஏதோ ஒரு பதவி, ஏதோ ஒரு பதவி சொல்கிறேன். சரிங்களா? இல்லை உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒருத்தவங்களோட பதவியை வந்து ஒருத்தவங்க புதுசாக அந்த பதவியில் நியமிச்சிருக்காங்க அப்படின்னா அது கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? ஒரு C A G comptroller and auditing and general அப்படின்னு சொல்கிறோம்ல, காம்ட்ராலர் ஆடிட்டிங் அண்ட் ஜெனரல்னு சொல்லக்கூடிய இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர். ஸோ அவருடைய பதவியில் புதுசாக ஒருத்தர் நியமிச்சிருக்காங்க அப்படின்னா அது கரண்ட் அஃபேர்ஸ். அப்படி நீங்கள் ஒரு சோர்ஸ் இப்போ நியூஸ் பேப்பர் நீங்கள் படிக்கிறீங்க, இல்லை சிஏஜி புதுசாக ஒருத்தர் நியமிச்சிருக்காங்கன்னு சிஏ நீங்கள் படிக்கிறீங்க கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா, அப்போ டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா, இந்த சிஏஜி இருக்கார்ல, அந்த பதவிக்கு ஒருத்தர் நியமிக்கப்படுறாருல, அப்போ அந்த சிஏஜினா என்ன, அந்த சிஏஜி பற்றி ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த கண்டென்ட்டை அப்படியே த்ரீ சிக்ஸ்டியில் சுற்றிடணும். சரிங்களா? அப்போது கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத யாராவது ஒருத்தவங்க நியமனம், ஏதாவது ஒரு பதவியில் ஒருத்தவங்க புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னா அந்த பதவி சம்மந்தப்பட்ட அப்படின்னா என்ன, அதுக்கு கான்ஸ்டியூஷனில் என்ன பவர் இருக்கு, கான்ஸ்டியூஷனில் என்ன ஆர்டிக்கல்ல அந்த பணி பணி நியமனம் இருக்கு, இந்த மாதிரி தகவல்களை கூடுதலாக அந்த பதவியை சுற்றி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அந்த பதவியை சுற்றி படிச்சிருங்க. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும், current affairs plus full source அப்படின்னா நீங்கள் ஒரு பேப்பரில் ஒரு நியூஸ் படிக்கிறீங்க, அது புக் பாயிண்ட்ல ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த நியூஸை மட்டும் படிக்காமல் அந்த நியூஸை சுற்றி இருக்கக்கூடிய புக்கு பாயிண்ட்டும் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டு, அது சம்மந்தப்பட்ட முக்கியமான டேட்டா ஏதாவது எக்ஸாம்ஸ் எல்லாம் கேட்குறாங்கன்னா அதையும் சேர்த்து கவர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ எலெக்ஷன் கமிஷனர் புதுசாக ஒருத்தர் நியமிச்சிருக்காங்க அப்படின்னா புதுசாக ஒருத்தர் நியமிச்சிருக்காங்கிறது பேப்பரில் கரண்ட் அஃபேர்ஸாக வந்திருக்கும். அப்போ அந்த எலெக்ஷன் கமிஷனர்னா யாரு, அவர் வந்து என்ன பதவியின் அடிப்படையில் இருக்காரு, அந்த பதவிக்கு என்ன பவர் இருக்கு, என்ன கான்ஸ்டியூஷனல் பவரில் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத சேர்த்து அப்படியே ஒரு நோட்ஸ்ல எழுதி வச்சுக்கோங்க. முடிஞ்சு போச்சா? அடுத்த பாயிண்ட் பாருங்க, டெய்லி நியூஸ் லைவா டிவியில் பார்க்கணும். இது முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் நியூஸ் பேப்பர் படிக்கிறது மட்டும் தான் நியூஸ் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னா நியூஸ் செவனாக இருக்கட்டும், பாலிமர், இல்லை புதிய தலைமுறை, ஏதோ ஒரு நியூஸ், நம்ம தமிழ் நியூஸ் சேனல் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு நியூஸ் சேனல் எடுத்து டெய்லியும் கண்டிப்பாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இல்லை ஒரு ஒரு மணி நேரம் இல்லை அதிகபட்சமாக அரை மணி நேரம், சரி நீங்கள் சாப்பிடும் போது இல்லை சும்மா ரிலாக்ஸாக உட்காந்துருக்கும் போது ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் வந்து லைவ் டிவி அந்த நியூஸ் ஓடும்ல அந்த சேனலை ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவர் பாருங்கள். அது அந்த ஒரு மணி நேரம் ஆஃப் அன் ஹவர் எப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, நியூஸ்லலாம் நிறைய சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் நியூஸு இல்லை ஒரு ஐம்பது நியூஸ், இன்றைய முக்கியமான ஐம்பது நிகழ்வுகள், இன்றைய முக்கியமான ஒரு நூறு செய்திகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாரத்தான் மாதிரி போடுவாங்க. நிறைய சேனல் நம்ம தமிழ் சேனல்லே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நியூஸை அவாய்ட் பண்ணாமல் பார்த்துருங்க. ஏன்னா நமக்கு நியூஸ் பேப்பரில் கிடைக்காத சடன் டைம், இப்போ நியூஸ் பேப்பர் நீங்கள் காலையில் படிக்கிறீங்கன்னா அது முன்னாடி நாள் நடந்ததை நமக்கு காலையில் தருவாங்க. அதில் எல்லா சோர்ஸும் இருக்காது, முக்கியமானது மட்டும் இருக்கும். ஆனால் டிவியில் பார்க்குறதுல நமக்கு இருக்கிற நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, டிவி அப்படிங்கிறது ஆன் the ஸ்பாட்டில் ஒரு பிரேக்கிங் நடக்குதுன்னா அதை இம்மிடியட்டாக நமக்கு சொல்லுவாங்க. ஒரு மதியானம் பன்னெண்டு மணிக்கு நீங்கள் நியூஸ் பார்க்குறீங்கன்னா அந்த பதினொன்றரைக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது இம்மிடியட்டாக நியூஸில் வந்துடும். அப்போ டக்குன்னு நம்ம அதை நியூஸாக பார்க்கும்போது, ஒரு டிவியில் பார்க்கும்போது நமக்குள்ளே அது ஸ்டோர் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. ஓகேவா? அதனால டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் நீங்கள் சாப்பிடும் போதோ இல்லை ரிலாக்ஸாக ஏதோ ஒரு டைமில் ஒரு ஆஃப் அன் அவர் அந்த டிவியில் மாரத்தான் நியூஸ்லாம் போடுவாங்க. முக்கியமான ஃபேக்ட் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ஒரு நூறு நியூஸ் வரும். ஸோ அந்த நியூஸ்லாம் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? ஸோ இந்த எல்லாத்தையுமே நான் சொல்லதுக்கான இன்னொரு காரணம், கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு சொல்லி நீங்கள் தனியாக ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுக்க வேண்டாம். எப்பொழுதுமே கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு தனிப்பட்ட விஷயத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டாம். நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இருக்கும் போதே கூடுதலாக அது சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை நியூஸ் பேப்பரில் படிக்கிறீங்க, ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வந்திருக்கு அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட ஸ்கூல் புக் சோர்ஸ் என்னங்கிறத சேர்த்து படிச்சுக்கலாம். இப்படி கரண்ட் அஃபேர்ஸை உங்களுடைய சிலபஸோட ஒன்றிணைத்து உங்களுடைய பள்ளி புத்தகத்தின் கண்டென்ட்டோட ஒத்து அதோட வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கரண்ட் அஃபேர்ஸ் முடியும். கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் ரொம்ப தனியாக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிடிஎஃப் கிடச்சிச்சின்னா டக்குன்னு அந்த பிடிஎஃப் ஒரு ஃபேக்டாக பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிறைய டேட்டாவை மறந்துடுவீங்க. டேட்டா ஏதாவது அதில் மாற்றம் நடந்துச்சுன்னா அதை பார்க்க மிஸ் பண்ணிடுவீங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் நிறையா உண்டு. அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத ஒன்று டெய்லி கரண்ட் அஃபேர்ஸாக நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்து படிங்க. இல்லை ஒரு மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸாக ஒரு இடத்துல பார்க்குறீங்கன்னா அந்த ஒரு ஒரு கரண்ட் அஃபேர்ஸுமே ஒரு த்ரீ சிக்ஸ்டியில் படிங்க. ஒரு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குன்னா அது சம்மந்தப்பட்ட ஸ்கூல் புக்கில் என்ன டேட்டா இருக்குது அந்த மாதிரி விஷயங்களை சுற்றி படிச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப எளிமையாக படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இது கரண்ட் அதாவது கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு அஞ்சு கொஷின் ஆறு கொஷின் தான் இருக்குது அப்படின்னு நானும் உங்கள்கிட்ட சொன்னேன். அது உண்மைதான். ஆனால் கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் வெறும் கரண்ட் அஃபேர்ஸாக பார்க்காம அதை ஸ்கூல் புக்கோட சேர்த்து படிக்கும்போது கண்டிப்பாக அஞ்சு கொஷின்லாம் இல்லை, இன்னும் நிறைய கொஷின் இருக்கும். இன்னொன்றும் சொல்கிறேன், குரூப் ஒன்லலாம் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் மெஜாரிட்டியான ரோல் பண்ணும். சரிங்களா? மெஜாரிட்டியான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். சரிங்களா? மெஜாரிட்டியான கொஷின்ஸ் இருக்கும். கண்டிப்பாக group one group two prelims எல்லாம் தாண்டும் பொழுது கரண்ட் அஃபேர்ஸ் நமக்கு முக்கியமான ரோல் பண்ணும். அதுக்குன்னு கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து சார் கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டு கொஷின் மூணு கொஷின் தான் சார் கேட்பாங்க, அதுக்கு என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் இப்போவும் திரும்ப சொல்கிறேன், ரெண்டு கொஷின் அஞ்சு கொஷின் கேட்குற கரண்ட் அஃபேர்ஸை பற்றி நான் பேசவே இல்லை. நான் சொன்னது கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு நீங்கள் தனியாக அதை ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாக ஒரே நேரத்தில் எடுத்து அப்படியே கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு பிடிஎஃபாக எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதை நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா அது அது வந்து சரியான ஒரு பாதை இல்லை. ஏன்னா நம்ம டேட்டாவை மறந்துடுவோம், டேட்டாவை மாற்றி படிச்சிருவோம், நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு தெளிவு பண்ணுறேன். சரிங்களா? யாராவது வந்து கண்டிப்பாக சார் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ரெண்டு கொஷின் மூணு கொஷின் தான் கேட்பாங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க, யோசிக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்படி தான் தோணுது, இல்லை நான்லாம் வந்து ஃபேக்டாக எடுத்து படிச்சுட்டு போயிடுவேன், எனக்காகலாம் எனக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அளவுக்குலாம் நான் யோசிக்கலாம், எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஸ்கூல் புக்கில், அதாவது சாரி உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும்னு தோணுதோ தாராளமாக படிங்க. சரிங்களா? நான் சொன்னது ஒரு ஐடியா தான், இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஸ்கூல் புக்கோட கனெக்ட் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸை படிங்க, கரண்ட் அஃபேர்ஸை ஸ்கூல் புக்கோட கனெக்ட் பண்ணி படிங்க. இப்படி ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்காம ஒன்றா வச்சு கரெக்டாக படிச்சீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். குரூப் ஒன் லெவல் எக்ஸாம் எழுத எழுத போறீங்கன்னா அதெல்லாம் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து இதில் ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக சந்திக்கலாம். நன்றி.